ஐயனிக்கு அருளிங்கனம் சிவாயா, ரேணிக்கு குருவேனம் சிவாயா, ரேணிக்கு செங்குருவேனம் சிவாயா, ரேணிக்கு ஊதி வச்ச என் குருவே ஐயானிக்கு ஒரு நாளும் நான் மறவேன். ரேணிக்கு படிக்க வச்ச என் குருவே ஐயானிக்கு பல நாளும் நான் மறவேன். ஏ இன்னைக்கு கிழக்குதிக்கு சூரியனும் இன்னைக்கு மேற்குறிக்கு சந்திரனும் ஐயானிக்கு சாமி பகவான எனக்கு சாச்சரல்ல வேணும்னு ஏ இன்னைக்கு மேல ரெண்டு ஆகாசம் ஐயானிக்கு கீழே ரெண்டு பூமா தேவியும் ஐயானிக்கு தொந்தி கணபதிங்க ஐயானிக்கு பெருச்சாலி மகனமே ஐயானிக்கு மேலாகந்தா ரேணிக்கு பழனி ஆண்டவா என் பழனி முருகையா
அங்கே போய் உட்காந்து
ரே என் பாட்டா வெங்கடேசா
தூரமாயிடா, தூரமாயிரு. எல்லாமே கொடுப்பீங்க, தூரமாயிடு.
ஏ அண்ணனுக்கு கொல்லிமலை காட்ட விட்டு ஏ ஐ காமாச்சி
அங்கேயே உக்காரு. ஏய், அங்க போய் உக்காரு.
வாரமா போய்.
ஆயானிக்கு பட்டாயி காமாச்சி அண்ணனுக்கு ஓமாந்தூர் எல்லாம் விட்டு ஆடானிக்கு மாட்டை திருப்போடா லேனிக்கு ஓட மினியப்பா அப்பா அன்னைக்கு சேலம் வீதி விட்டு அண்ணனுக்கு தொப்பூரு காட்ட விட்டு என் கோட்டை மினியப்பா அப்பா அன்னைக்கு குறி சொல்லும் நேரமாடா டேய் மாயவன் பெருமாளு இன்னைக்கு ஸ்ரீரங்கரங்கநாதா என் கரூர் வீதி விட்டு அப்ப அன்னைக்கு தாந்தோடி மலைய விட்டு ஏன் ஐயா மாயவா ஏன் ஐ சமயபுரம் மாரியா ஏன் அக்கு நீளம் மாண்டி அடிய ஏன் அக்கு நீ பாப்பாத்திய ஆயானிக்கு ஏழு கனிமாறு ஆயானிக்கு வசந்த கனிமாறு ஏன் ஆயா சாந்தாயி அம்மா லேய் சுத்தி வெள்ளாம காடுடா லே அப்பா கருப்பன சாமியே இன்னைக்கு வெள்ளாம காட்ட விட்டு லே அண்ணா திரும்போடா லே ஐயா புக்கராண்டி லே வேப்ப மரம் அடிவாரம் லே வந்திருக்கேன் புக்கராண்டி லே என் புள்ளைங்க தடுமாறி நிக்குதாடா லே சொல்லுறேன் விவரமா கேட்டுக்கடா லே இன்னைக்கு பந்தியில வர புள்ள ஏ பாதி பேருன்னு வராம இன்னைக்கு கத்தி மறிச்சு நிக்குதாடா என் புள்ளைங்க கலங்கி வந்திருக்கு ஐயா இன்னைக்கு குறி சொல்லும் நேரமாடா என் கோயிலு தடுமாறி நிக்குதுன்னு ஐயா இன்னைக்கு குறிச்சி வச்சிருக்கேன் ஐயா இன்னைக்கு வெத்தலை பாக்க ஐயா இன்னைக்கு கோம்பு சரிஞ்சுதுன்னு இன்னைக்கு கோயிலோடு எழுப்பணும்னு நான் விவரமா சொல்லுறேன்டா. என் அண்ணன் புக்கராண்டி இன்னைக்கு கோயிலோடு தடுமாறி நிக்குதாடா. இன்னைக்கு பங்காளி வகையில நீ விவரமா கேட்டுக்கடா. இன்னைக்கு பங்காளி பாதி பேரு இன்னைக்கு என் கோயில் வீட்டுக்கு நிக்காம எனக்கு வராம நிக்குதடா.
வர சொல்கிறேன் சாமி. வர சொல்லு சாமி.
வர சொல்லு சாமி.
நீ பார்த்து வர சொல்லு சாமி.
நீ தான் கொண்டுட்டு வரணும்.
நீ என்ன நீங்கள் பார்த்து
நீ தான் எல்லா குழந்தையும்
நீ தான் எல்லாம் கொண்டு
சொல்லணும்.
சேர்த்து கொண்டு வரணும்
வரணும்.
என்
சாமி.
குழந்தைங்க தெரிஞ்சும் தெரியாமல்
பிள்ளைங்க பாதி பேரு என் வாசலுக்கு என் பிள்ளைங்க நல்லது செய்ய வர பிள்ளைங்களையும் தடுத்து போட்டி போட்டு பாதி பிள்ளைங்க நிக்குதுப்பா.
வர சொல்கிற சாமி.
நான் சொல்றதை விவரமா கேட்டுக்க.
எதை தெரிஞ்சும் தெரியாமல்
அடுத்து வர அம்மாவாசனை ஆத்துல தீர்த்த எடுத்துட்டு வந்தேன் என் கோயில்ல அல்லாத பங்காளியை நிப்பாட்டி வைக்கணும்.
ஆ சரி சாமி.
கொண்டு வந்து நிப்பாட்டு. அடுத்த 3 மாசத்துல என் கோம்பு கட்டுறதுக்கு நான் உத்தரவு தரேன்டா.
சரி சாமி.
உத்தரவு தாரேன். என் மரம் ஒண்ணு கூட வெட்டக்கூடாதுடா.
சரி சாமி.
என் மரம் ஒண்ணு கூட வெட்டக்கூடாது. நான் இந்த இடத்து உனக்கு கோம்பு கட்ட நான் வழி வெட்டி தரேன்டா. 3 மாசம் பொறுத்துக்கடா. இந்த வார அமாவாசை என் புள்ள எல்லாத்தையும் பந்தி கொண்டாடா.